எல்லாம் கண்டேன் உன் ஆடும் விழியிலே. எப்படி இருக்கு? இந்த கேட்கும் போதே ஆடணும் போல இருக்கு இல்லையா? இந்த பரதம், இந்த சாஸ்திரிய சங்கீதம் எல்லாம் கலந்து உள்ள வருது. அப்படிப்பட்ட ஒரு பாடல் எல்லாம் அந்த காலத்துல வந்துச்சு. இப்ப அப்படியெல்லாம் வரலையா அப்படின்னு கேட்டா இப்பயும் வந்திருக்குது. அழகு மலராட அபிநயங்கள் கூட என் சில போலிகள் புலம்புவது கே. நல்லா தானே இருக்கு? இதுவும் தமிழ் தானே, தமிழ்ல தான் எழுதியிருக்கிறாங்க, அழகாத்தானே வகுத்திருக்கிறாங்க. அடுத்து ஒரு பாட்டு அதற்கு ஏற்ற மாதிரியே, மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சம் நாள் அல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா, ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா, வருவாய் அருள்வாய் ஆ, ஆ, மார்கழி திங்கள் அல்லவா. என்ன ஒரு அருமையான பாடல். ஆக அந்த காலத்திலும் அருமையான பாடல்கள் வந்திருக்கின்றன. இசையும் நடனமும் வளர்ந்து கொண்டிருந்திருக்கிறது, இன்னைக்கு வளரும். ஆனா இங்கே இசையும் தமிழும், அதாவது இசைத்தமிழ் முத்தமிழிலே முதல் தமிழ் இயற்றமிழ் என்று வைத்துக் கொண்டால், அல்லது இசைத்தமிழ் என்று வைத்துக் கொண்டால், இந்த இசைத்தமிழும் இயற்றமிழும் சேரும் பொழுது நாடகத்தமிழ். இந்த நாடகத்தமிழ் கூத்துத்தமிழ் என்றுதான் பழங்காலத்திலே வழங்கப்பட்டது. பிறகுதான் நாடகம், நான் சொன்ன நடனம், இந்த நடனத்திலிருந்து நாடகம், இந்த இசையும் தமிழும் சேரும் பொழுது நாடகமாக மாறுகிறது.